நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் எல்லோரும் ரொம்ப சுலபமாக பக்தியோட பாடி வரும் திருப்புகழ் கொஞ்ச வருஷங்கள் முன்னாடி வரைக்கும் இப்படி சுலபமாக கிடைக்காதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, 1900 வரைக்குமே திருப்புகழ் சில பாடல்களே பக்தர்களுக்கு தெரிஞ்சிருந்தது. வெகுவான பாடல்கள் மறைந்திருந்தது, மீதி சிதறியிருந்தது. ஆனால் இதையெல்லாம் ஒருத்தர் தேடி பிடிச்சு சேர்த்தார். அவரால் தான் நாம் இன்னைக்கு திருப்புகழ் நாவார பாடி மனசு உருக முடியுது. அந்த மகான் யார் தெரியுமா? அவர்தான் வ.த. சுப்பிரமணிய பிள்ளை எனும் வடக்குப்பட்டு தணிகாசலம் சுப்பிரமணிய பிள்ளை. இவர் நம்ம செங்கல்பட்டில் பிறந்தவர்தான். வருஷம் 1871 மஞ்சக்குப்பம் வழக்காடு மன்றத்தில் சுப்பிரமணியம் பிள்ளை அவர்கள் மாவட்ட முனிசிப்பாக இருந்தார். அங்கே ஒரு முக்கியமான வழக்கு வருது. சிதம்பரம் நடராஜர் கோவில் சம்பந்தமான வழக்கு. இந்த வழக்கில் சாட்சி கூண்டில் நின்ற தீட்சிதர்கள் கோவில் உரிமை தீட்சிதர்களாகிய அவர்களுக்கேன்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு சாட்சியா ஒரு பாடலை நீதிமன்றத்தில் வைக்கிறாங்க. அது என்ன பாடல் என்றால், கோவில் உரிமை தீட்சிதர்களாகிய தங்களுக்கே என்று பொருள் தரக்கூடிய திருப்புகழ் பாடல். அந்த பாடலை மேற்கோள் காட்டி தீட்சிதர்கள் வாதாடினார்கள், வழக்கிலும் வென்றார்கள். தீட்சிதர்கள் கூறிய வாசகத்தை கேட்டவுடன் சுப்பிரமணிய பிள்ளை அவர்களுக்கு உடலும் உள்ளமும் ஆனந்த பெருக்கில் உருகியது. இப்படிப்பட்ட பாடல்களா அப்படின்னு வியந்தார். அருணகிரிநாதர் பாடிய 16,000 பாடல்களில் ஒரு 1000 பாடல்களையாவது சேகரித்து அச்சிட்டு வெளியிட வேண்டும் என்று திட்டமிட்டார். ஆனால் அது அவ்வளவு சுலபமாக நடக்கலை. பல ஊர்களும் பயணித்தார். பலரிடம் கோரிக்கை வைத்தார். நாட்கள், மாதங்கள், வருடங்கள் என ஓடிப்போயின. ஆனால் பிள்ளை அவர்கள் முயற்சியில் கொஞ்சமும் குறையல. அரசாங்க பணிகளுக்கு இடையில் தமக்கு தெரிந்த பல நண்பர்களிடம் தொடர்பு கொண்டு திருப்புகழ் ஏட்டுச்சுவடிகளை தேடத் தொடங்கினார். உங்களுக்கே தெரியும், அன்னைக்கு இப்போ இருக்கிற மாதிரி எந்த மீடியா கம்யூனிகேஷன்ஸும் கிடையாது. வெறும் post cards and landline phones மட்டும்தான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக முருகன் அருளால் பாடல்கள் கிடைக்கத் தொடங்கின. விடாமுயற்சியும் அதீத பக்தியும் தீரா காதலும் பெருமானாருக்கு பயன் அளித்தது. ஆம், திருப்புகழ் கட்டம் செய்யப்பட்டு அழகிய வடிவில் அச்சில் பதிப்பித்து முதன் முதலாக புத்தக வடிவில் வந்தது.
சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் திருப்புகழை புத்தக வடிவில் கண்ட அன்று தனது டைரி குறிப்பில், அதாவது 1895ஆம் ஆண்டு, கடந்த 24 வருடங்களுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட திருப்புகழ் பதிப்பு வேலை முடிய இவ்வளவு காலம் சென்றுள்ளது, இப்போதும் பாதி அளவே முடிந்துள்ளது என்று கவலையுடன் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் 1909ஆம் ஆண்டு சில திருத்தங்களுடன் இரண்டாம் பதிப்பு வெளிவந்தது. அதே ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி இரவில் படுக்கைக்கு சென்றவர் நள்ளிரவில் முருகப்பெருமானின் திருவடி கமலங்களில் சரணம் சென்றார். மகான் வ.த. சுப்பிரமணியம் பிள்ளையின் விருப்பப்படி அவருடைய சமாதி திருத்தணி கோவிலை நோக்கியபடி அமைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, நம் கையில் இன்று சுலபமாய் கிடைக்கும் ஒவ்வொன்றுக்கு பின்னும் நெடிய தேடலும் அயரா உழைப்பும் தீரா காதலும் இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து வரும் தலைமுறைக்கும் சொல்லுவோம். மனதார திருப்புகழ் பாடினால் அப்படி என்ன கிடைக்கும் என்று கேட்கிறீர்களா? ஞானம் பெறலாம், நலம் பெறலாம், எந்நாளும் வானம் அரசாள் வரம் பெறலாம், மோனவி ஏறலாம், யானைக்கு இளையான் திருப்புகழை கூறுவார்க்கு ஆமே இக்கூறு. இதுவரை செவிமடுத்து கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ராம் ராம், சிவ சிவ.